அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து தங்களுடைய விரய ராசியாகிய விருச்சிக ராசிக்கு வருகிறார். ஏற்கனவே விருச்சிக ராசியில் விரயத்தில் சூரியனும் செவ்வாயும் உள்ளனர். அந்த இரு கிரகங்களுடன் சுக்கிரனும் இணைகிறார். ஆக குரு பார்வையில் இருப்பதால் சுப செலவுகள் உண்டாகும். அடிக்கடி வாகனங்கள் பழுது ஏற்படும். கலை நிகழ்ச்சி அன்பர்களுக்கு சற்று வருமான குறைவு உண்டாகும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைப்பது தங்களுக்கு கடினம். அடிக்கடி பிரயாணம் உண்டாகும். பிரயாணங்களினால் நீண்ட முயற்சிக்கு பிறகு, கடினமான முயற்சிக்கு பிறகுதான் பண வரவு தங்களுக்கு உண்டாகும். கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடு செல்வீர், ஏமாற்றம் மிஞ்சும். எதிர்பார்த்த பண வரவு இருக்காது. தாமதமான தடயம், சுபகாரியம் அனைத்தும் தடங்கள் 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 உண்டாவதால் மனதில் விரக்தி உண்டாகும். பெண்களுக்கு கணவருடன் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆக விரய ராசியில் ஏற்கனவே சூரியனும் செவ்வாயும் இணைந்து உள்ளனர். கணவரிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுதல் வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். தற்சமயம் சனி பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். தனுசு ராசியினருக்கு குரு பகவானும் சாதகமாக இருந்த குரு பகவான் ராசிநாதன் எட்டாம் இடம் அஸ்தமத்தில் இருக்கிறார். ஆக குரு சரியில்லை, சனியும் சரியில்லை. பன்னிரெண்டாம் இடம் விரய ராசியில் உள்ள சூரியன் செவ்வாய் சுக்கிரனும் சரியில்லை. ஆக மொத்தம் பண வகையில் திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். அதிக கடன் வாங்குதல் கூடாது. சிலர் வீடு கட்டுவதற்காக கடன் வாங்கலாம். அதிக வட்டிக்கு பணத்தினை வாங்கி செலவழித்தல் வேண்டாம்.
வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லுங்கள். விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஹெல்மெட் போடாமல் தாங்கள் வெளியே செல்லுதல் கூடாது. அண்டை அயலாருடன் அனுசரணையாக இருங்கள். திடீரென்று அர்த்தம் இல்லாத சண்டை சச்சரவுகள் வரலாம். ஒருவேளை சுக்கிர திசையில் ராகு புத்தி நடந்தாலோ, பிறக்கும் போது சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தாலோ சில பாதிப்புகள் உண்டாகும். பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தமான உபாதைகள் வரலாம். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.